ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீபாவளி பர்ச்சேஸ்க்காக நம்ம வெளில கிளம்பியாச்சு. கும்பகோணம் தான் போக போகிறோம். ஸோ அது வந்து கலெக்ஷன்ஸ் வீடியோன்னு சொல்லாமல் கலெக்ஷன்ஸும் இருக்கும், வித் எங்களோட விலாகாகவும் இது போக போகுது. மார்னிங் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் வேக்கப் ஆகிட்டு இன்றைக்கான கோலம் வந்து கடை வாசல்லையும் போட்டாச்சு, வீட்டு வாசல்லையும் போட்டாச்சு. எனக்கு வந்து பொதுவாகவே கோலம் போடுறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் மார்கழி மந்த் நம்ம அந்த கலர் கோலம் போடுறது ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் நான் எப்பொழுதும் கோலம் போடும் போது உங்களோட ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதான், டிஃப்ரெண்ட்டாக போடுவேன்லாம் இல்லை, சில டைம் ரிப்பீட்டடாகவே வரும். ஸோ நம்மளும் கிளம்பியாச்சு. இங்கேருந்து ஆட்டோவில் கும்பகோணம் போயிடலாம் அப்படின்னு சொல்லி ரெடி ஆயாச்சு. ஏன்னா திங்கக்கிழமை அப்படிங்கிறதுனால இங்கே வந்து நல்ல க்ரௌடாக இருக்கும். இங்கே கடன் நிவர்த்தி ஸ்தலம் இருக்குது திருச்சிறையில். ஸோ திங்கக்கிழமை திங்கக்கிழமை வந்து நல்லாவே கூட்டமாக இருக்கும், பஸ் ஸ்டாண்டே கூட்டமாக இருக்கும். ஸோ அதனால் நமக்கு ரிஸ்க் எதுக்கு, நம்ம குழந்தைங்கள அழைச்சிட்டு போகிறோமே அப்படின்னு சொல்லி நம்ம ரெடியாகி கிளம்பியாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மழை வர மாதிரியே இருந்தது. பட் இன்றைக்கி விட்டால் நமக்கு டைமே இல்லை. எப்பயுமே தீபாவளிக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ் பிஃபோரே நம்ம எடுத்துருவோம் ட்ரெஸ்லாம். கையில் குழந்தைங்கள வச்சுட்டு க்ரௌடில் மாட்டிக்க வேணாமேன்னு. ஸோ இந்த டைம் தான் டிலே ஆகிடுச்சு. நிறைய பேருக்கு ரீசன் வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ ஷர்வி, நான், அம்மா, ரோஷினி, ஆதவ் எல்லாருமே ரெடி ஆயாச்சு. நமக்கு கும்பகோணம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே வந்துடும். கும்பகோணம் பார்த்திங்கன்னா இப்போவே வந்து ரெண்டு சைடுமே கடையெல்லாம் போட்டு நல்லா கூட்டமாக அப்படி எப்படி சொல்கிறது தக தக தகன்னு மின்னிட்டு இருந்துச்சு. அதுவும் நாங்கள் மார்னிங்கே போயிட்டோம். என்ன பிளான் அப்படின்னா, குழந்தைய அழைச்சிட்டு போகிறோம், ஒரு நைன் தேர்ட்டிக்கெலாம் அங்கே இருந்தோம் அப்படின்னா கடை ஓப்பன் பண்ணும் போதே அங்கே இருப்போம். ஸோ கூட்டம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதான் பிளானு. அந்த ரோட்டோரம் போட்டிருக்க கடையெல்லாம் நான் ஓப்பனே பண்ணல பாருங்கள், இப்போ தான் எடுத்து வச்சிட்ருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கடையாக இப்போ தான் ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க. பட் எதையுமே நாங்கள் வந்து நின்று கவனிச்சுலாம் பார்க்கவே இல்லை. டேரெக்டாக ஆனந்தம் மட்டும்தான் அங்கே போய் இறங்கணும். அதுக்கடுத்து அங்கேருந்து நம்ம போயிட்டு கலெக்ஷன் பார்த்துட்டு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம கூட்டத்துக்கு முன்னாடி வர முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்துடலாம் அப்படின்னு. அவ்வளோ க்ரௌடாவாக இருக்கும் அப்படின்னு யாருக்காவது தோணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோ இந்த பார்ட் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு வீடியோவாக போட்டிருக்கேன், ரெண்டு பார்ட்டாக போட்டிருக்கேன். ரீசன் பார்த்தீங்கன்னா லாங் வீடியோவாக இருக்குது அப்படின்னு. ரெண்டாவது பார்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், மூவ் ஆகிட்டு இருப்போம்ல, அந்த ஒரு வரிசையிலலாம் நின்னா எப்படி மூவ் ஆகுவோம் அந்த மாதிரி மூவ் ஆனோம். ஸோ இப்போ இந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து நான் ரிட்டன் போகும்போது எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன். ஸோ இங்கே ஃபஸ்ட்டு டோக்கன் போட்டாச்சு. பேக் நம்ம கையில் எடுத்துகிட்டு தம்பிக்கு வந்து கொஞ்சம் திங்ஸு, சாப்பாடு எல்லாமே நாங்கள் எடுத்துட்டோம். நம்ம வந்து லஞ்ச் வந்து ஹோட்டலில் சாப்பிட்றது தான் பிளானு. இருந்தாலும் பேபி கையில் இருக்குங்கிறப்ப நம்ம எல்லாமுமே நம்ம முன்ஜாக்கிரதையாக எடுத்து வச்சுக்கணும்ல, ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ஏன்னா நமக்கு ஹோட்டல்லாம் ரொம்ப கூட்டமாலாம் இருந்துச்சு அப்படின்னா அது வரைக்கும் நமக்கு ஓகே, குழந்தைங்க வந்து பசி தாங்காது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எடுத்து வச்சுருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பிளான்னா சாரீ பார்க்கலாம், வரிசை வைக்கிறதுக்கு. எங்கள் ஊர் சைட்லாம் வரிசை வைக்கிற பழக்கம் இருக்குது. நான் வந்து வரிசை வைக்கிறவன்னு ஒரு விலாகே போட்டிருந்தேன். அப்போ நிறைய பேர் இல்லை நாங்களாம் செய்ய மாட்டோம்லாம் சொல்லியிருந்தீங்க. பட் இங்கே வந்து எப்படின்னா இங்கேருந்து பிறந்த பொண்ணுக்கு வந்து நம்ம வீட்லேருந்து வரிசை வச்சு கொடுப்பாங்க. ஸோ நான் எனக்குமே அம்மா வீட்லேருந்து எனக்கு வந்து வரிசை வச்சு கொடுப்பாங்க. என்ன அதில் பண்ணுவாங்கன்னா அந்த பூ, வாழைப்பழம் அதெல்லாம் வச்சுட்டு எல்லாமே பழம்லாம் வச்சுட்டு வெத்தலை பாக்கு, சீவல் அதெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் புடவை ட்ரெஸ் வந்து நமக்கு எடுத்து கொடுப்பாங்க. தீபாவளிக்கு அம்மா வீட்லேருந்து ஒரு செட் அப்படியே வரும். ஸோ அதனால் நமக்கு வந்து வரிசை வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ அதனால் அத்தை ரெண்டு பேருக்கும் சாரீ எடுக்கலாமேன்றது தான் பார்த்தாங்க. போனோடனே அந்த ஸ்டோன் சாரீ பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் எனக்கு சாரீ எடுக்கிற ஐடியாவே கிடையாது. பட் நான் பார்த்துட்டு இருந்தேன். இன்னொன்று, இந்த விளாக் ஃபுல்லாகவே நான் நிறைய சாரீ வந்து கையில் எடுத்து என்ன டேக்கில் வந்து என்ன ப்ரைஸ் இருக்குங்கிறத காட்டிகிட்டு இருந்தேன். பட் நான் வீட்டுக்கு வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது டேக்கில் நம்ம பார்க்குறது தெரியல, வீடியோவில் தெரியல அப்படின்னு. ஸோ நானே சொல்லிடுறேன். இப்போ இந்த ஸ்டோன் சாரீலாம் ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லிடுறேன். உங்களுக்கு அந்த ப்ரைஸ் வந்து ஓகேவா இருக்குது, நீங்கள் கும்பகோணம் ஆனந்தத்தில் எடுப்பீங்க அந்த மாதிரி இருந்தாலோ, இல்லை பக்கத்தில் உங்கள் ஏரியாவில் இந்த ஸ்டோன் சாரீலாம் இந்த கலெக்ஷன்லாம் என்னென்ன ப்ரைஸில் இருக்குங்கிறத நீங்கள் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஸ்டோன் சாரீலாம் எயிட் ஹண்ட்ரட் கிட்டே இருந்தது, எயிட் ஃபார்ட்டி எயிட் தேர்ட்டி அந்த மாதிரி இருந்தது. அந்த ஸ்டோன்லாம் வந்து எவ்வளோ நெருக்கம் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து காஸ்ட் வந்து ஹை ஆகி குறைஞ்சி அந்த மாதிரி இருந்தது. ஸோ ரெண்டு அத்தைக்கும் என்ன பிளான் அப்படின்னா, சாஃப்ட் சில்க் வந்திருக்கு இல்லையா, ஸோ இது வந்து லாஸ்ட் இயர்லேருந்தே இருக்குது. ஸோ அந்த டைப் வந்து நம்ம வியர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அந்த சாரீ பார்க்குறதுக்கு தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். இந்த சாரீ தேடுறதுக்கே எங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா வந்து ரொம்ப ஹை எண்டில் இருக்குது, இல்லைன்னா ரொம்ப லோவாக இருக்குது. ஃபோர் ஃபிஃப்டிலேயும் இருக்குது சாஃப்ட் சில்க்கு, அதே மாதிரி வந்து டூ தௌசண்ட்லேயும் இருக்குது. ஸோ நமக்கு ஒரு தௌசண்ட் கிட்ட பார்க்கலாமே அப்படிங்கிறது தான் இருந்துச்சு. இப்போ நான் எடுத்து வைக்கிறேன்னா இது வந்து ஒரு காட்டன் சாரீ. ஸோ இந்த காட்டன் சாரீ வந்து கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, க்ரீனும் கிடையாது, இது ஒரு பாசி பச்சைங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் அதை பார்த்துட்டு இருந்தேன். நான் இப்போல்லாம் எப்படின்னா, நம்மள்ட்ட இல்லாத சாரீ அது நமக்கு எடுக்குது எடுக்கலை அதெல்லாம் யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், நமக்கு அது ஓகேவாக இருந்தால் நம்ம எடுத்துக்கணும். அந்த மைண்ட் செட்டு தான் எனக்கு. இந்த கலர் வந்து நமக்கு எடுக்கலை அப்படின்னு யாராவது சொன்னால் அது நம்ம முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கும். ஸோ அதனால் எனக்கு சாரீ எடுக்கிற ஐடியா கிடையாது, இருந்தாலும் நான் வச்சு பார்த்துட்டு இருந்தேன். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா எனக்கு இப்போ எல்லாமே ரொம்ப அதிகமாக பிடிச்சிருக்கிறது வந்து காட்டன் சைடு, காட்டன் மிக்ஸ் ஆகிருக்கிறது ஓகே, தக தக தகன்லாம் இல்லாமல் கொஞ்சம் இதாக இருந்தாலே ஓகேங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ எனக்கு மட்டும்தான் இப்படியா எல்லாருக்கும் இப்படியான்னு தெரில. சீசனுக்கு சீசன் மைண்டு மாறும். சம்டைம்ஸ் வந்து ஸ்டோன் சாரீஸ்லாம் ரொம்ப பிடிக்கும், சம்டைம்ஸ் வந்து பேஸ்டல் ஷேடு ரொம்ப பிடிக்கும், சம்டைம்ஸ் வந்து டார்க் ஷேடு ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு தெரியல, கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, அங்கே கேட்டோம் சாஃப்ட் சில்க்கு மாடியில் வந்து நிறைய இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அந்த கலெக்ஷன் பார்க்குறதுக்காக தான் நம்ம மாடிக்கு வந்தோம். ஸோ இங்கே எல்லாமுமே இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சில் எல்லாமும் காமிச்சாங்க, எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்குன்னு சொன்னாங்க. இப்போ நான் எடுக்கிற சாரீ அப்படிலாம் பார்த்தீங்கன்னா thousand three hundred thousand four hundred அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ ரோஷினிலாம் எடுத்துகிட்டு இருக்கால இந்த சாரீலாம் வந்து நைன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த சைடு இந்த ரெண்டு குட்டீஸையும் பாருங்களேன், ஓடிக்கிட்டு விளையாண்டுட்டு கண்ணாமூச்சி விளையாடிட்டுலாம் இருந்தாங்க. இப்போ வரைக்குமே ஒரு ஆள் வந்து அம்மா யாராவது ஒருத்தவங்க சாரீ பார்த்தா யாராவது ஒருத்தவங்க குழந்தைங்கள பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா சுற்றி சுற்றி வந்து ஆளெல்லாம் இருக்காங்க, சேஃப்டிக்கும் சரி கீழெல்லாம் விழுந்துடாமல் பார்த்துக்கணும் இல்லையா. ஸோ அதுக்காகவும் சரி நாங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் இந்த கிளம்புற வந்த அவசரத்தில் ஒரு பேக் மட்டும் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அதில் தான் வந்து பிஸ்கட் எல்லாமுமே இருந்துச்சு. ஸோ அதனால் எப்பயுமே நான் எல்லா வீடியோலையுமே நான் சொல்கிறது வந்து குழந்தைங்கள கையில் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா அப்போ அவங்களுக்கு தேவையானது எல்லாமே நம்ம கையில் எடுத்துக்கணும்னு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா ஒரு லிமிட் வரைக்கும் பார்த்தேன். அதுக்கப்புறம் நானுமே வந்து வெளில போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். ஸோ இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி இந்த மாதிரி ரேஞ்சில் இருந்துச்சு. ஸோ ரெண்டு சாரீ வந்து நமக்கு வேணும். சேமாக இருந்தாலும் ஓகே, டிசைன் மட்டும் மாறி கலர் மட்டும் மாறி இருந்தால் கூட ஓகே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். ஒரு சாரீ நமக்கு செட் ஆனிச்சுன்னா இன்னொரு சாரீ வந்து கலர் ரொம்ப டல்லாக இருக்குது. ஸோ ஒரு காமெடியில் கூட வரும்ல, இந்த சாரீக்கு இந்த பார்டர் நல்லா இருக்குது, நல்லா இல்லை, இந்த பார்டருக்கு இந்த சாரீ கலர் நல்லா இல்லை, அந்த மாதிரி தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். இந்த கலர் நல்லா இருந்தால் பார்டர் நல்லா இல்லை, பார்டர் நல்லா இருந்தால் கலர் நல்லா இல்லை, எல்லாமே நல்லா இருந்தால் ப்ளவுஸ் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தோம். சில பேர்லாம் சொல்லுவாங்க போன உடனே சக்குன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு. அந்த பழக்கம் என் லைஃப்லேயே கிடையாது. ஸோ நான் எனக்கு பிடிச்சிருந்தா கூட கையில் வச்சுட்டு வேறு ஏதாவது அதில் கலர் கிடைக்குதான்னு பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். சுற்றி சுற்றி இவ்வளோ இது தேடிட்டு நான் தீபாவளிக்கு என்ன எடுத்தேங்கிற கதையை என்னோட பார்ட் இந்த பார்ட்டோட எண்ட்லையாச்சும் நெக்ஸ்ட் பார்ட்லையாச்சும் நான் சொல்கிறேன் பாருங்கள். ஸோ என்ன மாதிரி தான் எல்லாருமா அப்படிங்கிறது நீங்களே சொல்லுங்கள். ஸோ இது ஃபுல்லாகவுமே சாஃப்ட் சில்க் தான். ஸோ இதில் எல்லாமே நம்ம பார்த்தோம். இந்த சாஃப்ட் சில்கை பொறுத்த பொறுத்த வரைக்கும் நம்ம வியர் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது மாதிரி இந்த சில சாரீலாம் வந்து ஒரு மாதிரி புஃப்னு இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் இருக்காது. நமக்கு வந்து ஒரு மாதிரி படிமானமாக இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும். ஒரு சில வீடியோஸ்லாம் வந்து நமக்கு அங்கே லைட் எஃபெக்டில் வந்து தெரிகிற மாதிரி இருக்குது. பட் நான் வீட்டுக்கு வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து கிளாரிட்டி சரியில்லாததெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சாரீ எல்லாமுமே சாஃப்ட் சில்க் டைப் தான். சாஃப்ட் சில்கில் இவ்வளோ வெரைட்டி இருக்குது அப்படிங்கிறதே நாங்கள் போயிட்டு சாஃப்ட் சில்க்குன்னு கேட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. இந்த டிசைனர் சாரீலாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல இருந்துச்சு. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு டிசைனர் சாரீ வேணும்னா நீங்கள் இந்த டைமில் வாங்க. அதை மாதிரி ஸ்டோன் சாரீ வேணும் அப்படின்னா ரம்ஜான் டைம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த டைமில் வந்து ஸ்டோன் சாரீஸ் எல்லாமே நிறைய வெரைட்டிஸ் போட்டிருப்பாங்க, ஆஃபரும் நிறைய போட்டிருப்பாங்க. ஏன்னா மேக்ஸிமம் அவங்களாம் வந்து அந்த மாதிரி சாரீஸ் எடுக்கிறதுனாலையோ என்னவோ எனக்கு தெரியல, நிறைய ஸ்டோன் சாரீஸ் வந்து ரம்ஜான் டைமில் ஆஃபர் போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து குர்த்திஸ்லாம் எடுக்கணும்னா ஆடி அந்த ஆஃபர் இருக்கும் இல்லையா, அப்போ எடுத்தீங்கன்னா தான். ஏன்னா இப்போ நாங்கள் குர்த்திஸ்லாம் போய் பார்த்து எனக்கு ஒன்று கூட அங்கே பிடிக்கவே இல்லை, சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை. ஆடி மாதம்லாம் கூட கொஞ்சம் பரவாயில்ல. இப்போல்லாம் வந்து குர்த்திஸ் வந்து ஆனந்தத்தில் நல்லா இல்லை. சாரீஸ் வந்து கலெக்ஷன்ஸ் நிறைய இருந்துச்சு, நல்லாவும் இருந்தது. அதை மாதிரி நம்ம மார்னிங்கே போயிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அவங்க பிரிஸ்காக எடுத்து போடுறது எல்லாமே பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களும் ரொம்ப பாவம். ஏன்னா மார்னிங்லேருந்து இன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் அங்கே சுற்றிட்டு வந்ததே ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, ரொம்ப ஃபீல் பண்ணோம், ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு. இவங்க வந்து டெய்லி இந்த தீபாவளி சீசன்லாம் அங்கே உட்கார்றதுக்கு கூட சேர் கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு நின்றுட்டு மாற்றி மாற்றி எடுக்க சொல்லி அவங்களும் ப்ரெஷர் ஆகி நமக்கும் ப்ரெஷர் ஆகி, ஸோ அது மாதிரி அவங்களாம் உண்மையிலேயே கஷ்டம்தான். எனக்கு ஒரு சில சாரீலாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த எங்கே எங்கே இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள், நான் கலர் மட்டும் பார்த்துக்கிறேன், நான் சொல்கிற கலர் மட்டும் எடுத்து கொடுங்க போதும் அப்படின்னு நான் சொல்லிடுவேன். ஏன்னா நம்ம எல்லாமே எடுத்துட்டு மடிப்பை பிரித்து விட்டுட்டு அவங்க மடிக்கிறதுங்கிறது கஷ்டம். அதுவும் தீபாவளி டைம்ங்கிறப்ப கூட்டம் செம்மையாக அள்ளும். ஸோ எல்லாருக்கும் அவங்க வந்து எடுத்து எடுத்து கொடுக்கணுங்கிறப்ப வந்து உண்மையிலேயே வந்து கஷ்டம்தான். ஸோ இந்த சாரீஸ்லாம் நாங்கள் பார்த்துட்டு ஃபைனலி வந்து இங்கேயும் இல்லாமல் எங்களுக்கு பிடிக்கல. ஒன்று இருந்துச்சு அப்படின்னா ஒன்று இல்லை, எங்களுக்கு வந்து ரெண்டு சாரீ வேணும். சேம் ப்ரைஸில் இருந்தாலும் ஓகே, இல்லை கொஞ்சம் டிஃபர் ஆனாலும் ஓகே. ஒரு சாரீ நல்லா இருந்தால் ஒரு சாரீ நல்லா இல்லை. ஸோ அதுக்கடுத்து ஸ்டோன் சாரீஸ் இந்த சைடு நம்ம போகும்போது அப்படியே கொஞ்சம் ஸ்டோன் சாரீ அந்த மாதிரி தான் நான் பார்த்துட்டு போயிட்டு இருந்தேன். ஸோ ஆனால் நான் வந்து அவ்வளோது எடுத்து போட்டாங்க இல்லையா, ஸோ அதில் வந்து அம்மாவுக்கு ஏதாவது சாரீ பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு சாரீ அம்மாவுக்கு எடுத்துட்டோம்.
ஸோ அந்த சாரீலாம் வந்து நைன் ஹண்ட்ரடில் இருந்துச்சு. இது வந்து இந்த மைசூர் சில்க்குன்னு சொன்னாங்க. அந்த ப்ளூ கலர் நான் இப்போ எடுக்கிறேன் இல்லையா, அது வந்து Mysore silk thousand two fifty அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்துச்சு. நான் சொல்கிற ப்ரைஸ்லாம் வந்து thousand two seventy, thousand one hundred அந்த மாதிரிலாம் இருக்கிறது வந்து பர்ஃபெக்டாக இல்லாமல் நான் ரவுண்ட் பண்ணி சொல்லிடுறேன். ஏன்னா எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு ரவுண்ட் பண்ணி சொல்லிடுறேன். சாஃப்ட் சில்க்லேயே பொச்சப்பள்ளி சாரின்னு தான் சொன்னாங்கன்னு எனக்கு சரியாக எனக்கு நேமும் தெரியல. ஸோ அந்த மாதிரி ஒரு மாடல் சொன்னாங்க. அது பார்க்குறதுக்கு ஓகே, பட் வந்து அது டல்லாக தெரிகிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ரெண்டு சாரீ, இந்த சாரீ தான் அந்த பேர் சொன்னாங்க. ஸோ இது ஏதாவது ஒரு ஊரோட பேரா இல்லை வந்து இந்த சாரியோட கலெக்ஷன் பேரான்னு தெரியல. நிறைய சாரீக்கு வந்து ஊரோட பேர் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஊர்லேருந்து வர்றதுனாலேயோ என்னவோ எனக்கு தெரியல, அந்த மாதிரி ஊரோட பேர் சொல்கிறாங்க. அது மாதிரி இந்த காட்டன் சாரீக்கும் வந்து இந்த மல்மல், பக்திக் பிரிண்ட்டு இந்த மாதிரி ஒன்று ஒரு சிலது சொல்கிறதெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகுது. ஸோ இந்த பேபி பிங்க் கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சு. அது மாதிரி அதுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு பார்டர் இருக்குது. எப்பயுமே பேபி பிங்க் அப்படின்னா கோல்டோட நிப்பாட்டாமல் அதுக்கு வந்து பார்டர் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு ராமர் க்ரீன் கலரில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதையும் இன்னொரு சாரியும் ஓப்பன் பண்ணி காட்டுவாங்க பாருங்கள். ஸோ ரெண்டுமே எடுத்திருந்தோம். இந்த சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஒரு பக்கமே இந்த சாஃப்ட் சில்க் எடுத்தோம் இல்லையா, ஸோ அதே பக்கமே இந்த சாரீஸ்லாமும் இருந்துச்சு. எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. தீபாவளி டைமில் வந்து இங்கே இதுதான் இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாதுமா, எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், அது இங்கே இருந்துச்சுன்னா காட்டுறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சு. இந்த பேபி பிங்க் சாரியில் வந்து பார்டர் எதுவும் கிடையாது. லைட்டாக ஒரு சின்ன கோல்டு ஜரி மாதிரி சின்னதாக கொடுத்துருந்தாங்க. ஒரு ரெண்டு லேஸ் வச்சு அடிச்சிருந்தா எந்த சைஸ் இருக்குமோ அது மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. அது மாதிரி முந்தான ப்ளவுஸ் எல்லாம் வந்து இந்த ராமா கிரீன் கலரில் கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து எனக்கு டிஃப்ரெண்ட் கலராக இருந்துச்சு, ரொம்ப ஹெவியாக அடிக்காமல் ஒரு மாதிரி சட்டிலாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இதுக்கு அடுத்து ஒரு சாஃப்ட் சில்க் வந்து இது வந்து ப்ளவுஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ராமா கிரீன்லேயே ஒரு ஜருக வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இன்னொன்று வந்து சாஃப்ட் சில்க் ரெண்டு சாரீ மட்டும் பில்லுக்கு நாங்கள் எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ இவ்வளோ நேரம் சுற்றி சுற்றி வந்து நமக்கு ரெண்டு சாரீ தான் நம்ம எடுத்திருக்கோம். இதுக்கு இந்த ரெண்டு சாரீ எடுத்துட்டாலே அடுத்த பிளான் என்னென்னா, ஆதவை தூங்க வச்சுட்டு அம்மா கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் போய் குர்த்திஸோ இல்லை சாரீஸோ எங்களுக்கு பார்த்துக்கிட்டு அதை மாதிரி அருணுக்கு ஷர்வியோட டேடிக்கெலாம் வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறது தான் பிளானாக இருந்துச்சு. ஸோ அந்த க்ரௌ க்ரௌடில் வந்து ஆதவ் தூங்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் நாங்கள் எப்பயுமே வீட்டில் வந்து சாங்ஸ் வந்து போட்டு விட்டுருவோம். ஸோ அந்த நம்மளை ச சைந்தவி மேம் இருக்காங்களா, ஸோ அவங்களோட சாங் தாலாட்டு பாடல்கள்லாம் எவ்வளோ இருக்குது. எனக்கெலாம் வந்து தாலாட்டு பாடல்லாம் தெரியாது, அம்மா பாடுவாங்க. அப்படி இல்லைன்னா நானே ஷர்விக்கு வந்து ஃபுல்லாக மொபைல் தான், மொபைலில் பாட்டை போட்டு விட்டுருவேன். அவள் வந்து அந்த பாட்டை கேட்டே தூங்கி பழகிட்டா. அதே மாதிரி தான் ஆதவும். ஸோ அதனால் நாங்கள் பாட்டை கொஞ்சம் ஹெவியாக வச்சுக்கிட்டு காதுகிட்ட வச்சுட்டு அவனை தூங்க வச்சு இன்றைக்கி கொஞ்சம் ஓட்டிட்டோம். ஸோ அவங்க ஒரு ஆஃப் அன் ஹவர் தூங்கி எழுந்திரிச்சாதான் அவங்களும் ஃப்ரீயாக இருப்பாங்க, நம்மளும் கொஞ்சம் ஃப்ரீயாக விடுவாங்க. இல்லை அப்படின்னா அந்த தூக்கத்துக்கே நச நசன்னு அழுதுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த கடையில் இன்னைக்கு எங்கெங்கெல்லாம் கூட்டம் இல்லை அப்படின்னா ஃபுல்லாக இந்த பட்டுப்புடவை செக்ஷன் மட்டும்தான் கூட்டம் இல்லை, மற்றபடி ஃபுல்லாக கூட்டமாக தான் இருந்துச்சு. அதுவும் வந்து நம்ம கிட்ஸோட செக்ஷன்லாம் போனீங்கன்னா கால் வைக்க இடம் கிடையாது, அந்த அளவுக்கு க்ரௌடு தள்ளிக்கிட்டே போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் ஓ கிளாக் கிட்ட ஆகுது, இன்னும் க்ரௌடு வந்து சேரலை. அதுவே நான் வந்து வெளில போய் பிஸ்கட் அதெல்லாம் வாங்கிட்டு அகைன் நான் உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா எப்படி தான் இவ்வளோ கூட்டம் வந்துச்சோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இன்றைக்கி வந்து மண்டே மண்டேவே வந்து நான் ஷர்விக்கு ஸ்கூல் லீவ் போட்டு தான் நான் அழைச்சிட்டு போயிருந்தேன். நான் என்ன பிளான் நினச்சோம் அப்படின்னா, நேற்று போனோன்னா சண்டே நம்ம வீட்லேயும் வேலை இருந்துச்சு, இல்லைனாலும் சண்டே போக வேண்டாம், சண்டே வந்து எப்பயுமே க்ரௌடாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஆஃபீஸ் ஒர்க் போகிறவங்க, ஸ்கூல் குழந்தைங்களெல்லாம் அன்றைக்கி தான் அழைச்சிட்டு வருவாங்க, அப்போ ஹெவி க்ரௌடாக இருக்குமேன்னு சொல்லி தான் இன்றைக்கி பிளான் பண்ணி வந்தோம். பட் எல்லாருமே எங்களை மாதிரியே பிளான் பண்ணி வந்திருப்பாங்க போல், செம்ம க்ரௌட் ஆகிடுச்சு. ஸோ இந்த சாரீ எல்லாமே சாஃப்ட் சில்க், இதில் உள்ளது எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டி ரேஞ்சில் இருந்துச்சு. பட் வந்து என்னென்னா கிளாத் வந்து சரியில்லை. ஃபோர் ஃபிஃப்டியில் சாஃப்ட் சில்க் இருக்கிறதெல்லாம் என்ன இருக்குன்னா ஒரு மாதிரி எப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி லைட்டாக நகம் பட்டாலே நூல் இழுத்துட்டு வந்துடும்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. அட்லீஸ்ட் நமக்கு வந்து ஒரு செவன் ஹண்ட்ரட், இந்த இப்போ நான் எடுக்கிறேன்னா இந்த சாரீ வந்து ஒரு செவன் ஹண்ட்ரட் செவன் எயிட்டி அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ப்ரைஸில் இருந்தால் கூட கொஞ்சம் நமக்கு வந்து குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ப்ரைஸில் பார்த்துட்டு இருந்தோம். பட் இதில் என்ன அப்படின்னா, என்ன அந்த சொன்ன பிரிண்ட் வந்து இதுதான், அந்த பச்சைப்பள்ளி பிரிண்ட்டோ என்னமோ சொன்னாங்க, அந்த பிரிண்ட் வந்து இதுதான். எனக்கு இது என்னமோ ரொம்ப டல்லாக காட்டுற மாதிரியே இருக்குது. அந்த சாரியில் வந்து அந்த பிரிண்ட் இருக்கிறது ஒரு மாதிரி டல்லாக காட்டுற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கடுத்து நான் இந்த சாரீ கேட்டேன். ஸோ அவங்களுமே எடுத்து கொடுத்தாங்க. இந்த சாரீ ஒரு மாதிரி பிரைட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த சாரீ ஒன்று ஓகே அப்படின்னு சொல்லி நான் சூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இதில் வேறு கலர் காட்டுங்க அப்படின்னு சொன்னதுக்கு வேறு கலர் இல்லைம்மா, இதில் இருக்கிறது தான், ஒவ்வொரு பீஸ் வந்து ஒவ்வொரு சாரியில் வர்றது தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் ஸோ இதையும் ஓகேன்னு சொல்லி நான் பார்த்துட்டு இன்கேஸ் வந்து இதில் கிடைக்கல அப்படின்னா நம்ம வந்து ஸோ ரெண்டு பிரித்து வெவ்வேறையாக எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லி இந்த சாரியுமே நம்ம கையில் வச்சுக்கிட்டாச்சு. ஓகேன்னு சொல்லி நான் பில் போட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இதுக்கு அடுத்து நம்ம ஃப்ரண்ட்டில் வரும்போது அங்கேயே சாஃப்ட் சில்க் இருந்துச்சு. ஸோ அதில் வந்து nine twenty, nine hundred, nine fifty இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே உள்ள சாரியில் வந்து ரெண்டு அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ஸோ அதில் வந்து ப்ளூ, அவங்க வந்து கலெக்ஷன்ஸுமே நிறையா இருந்தது. சாரீலாம் எங்கே என்ன கலெக்ஷன் வச்சுருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. நாங்கள் ஆடிக்கு போகும்போது ஒவ்வொரு இடத்துல வச்சுருந்தாங்க. இப்போ தீபாவளிக்காக மாற்றி மாற்றி வச்சுருக்காங்க. நம்ம அதனால சாரீலாம் இங்கே மட்டும்தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். பட் ஃப்ரண்ட்லாம் நிறையாவே கலெக்ஷன்ஸோட இருக்குது. நிறைய பேருக்கு அது தெரியறது இல்லை. லெஹன்கா செக்ஷன் இருக்குல்ல, அதில் பாதி சாரீ வச்சுருக்காங்க. ஸோ எல்லாருமே அங்கே லெஹன்கா எடுக்கிறதுக்கு போகிறவங்க மட்டும்தான் நாங்கள் பார்ப்பாங்க. ஸோ இந்த செக்ஷன் தான் சொன்னேன். ஸோ இங்கே வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சாரீ கிட்ட அடுக்கி வச்சுருக்காங்க நியூ கலெக்ஷன்ஸ்லாம். ஸோ இங்கே எல்லாருக்குமே கலெக்ஷன் இருக்குங்கிறதே தெரியல. நாங்கள் போகும்போது பார்த்தப்ப தான் இங்கே சாரீ இருக்குங்கிறதே தெரிஞ்சுது. அதுக்கடுத்து நான் அம்மாட்ட சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்துட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா இது லெஹங்கா செக்ஷன் மாதிரி இருக்கும். ஃபுல்லாகவே லெஹங்கா மட்டும்தான் இருக்குன்னு நினப்போம். பட் இங்கேயுமே சாரீஸ்லாம் இருக்குது. ஸோ அதை போல் ஆதவுக்கு நம்ம ட்ரெஸ் எடுக்க மேலே போனால் அங்கே சுடிதார் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. என்னடா இது அநியாயமாக இருக்குது, மேலே வந்து ஜென்ஸ்க்கு மட்டும்தானே இருக்கும், இப்போ இதில் சுடிதாரை கொண்டு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்தோம். பட் வந்து அவங்களுக்கு வைக்கிறதுக்கு இடம் இல்லை. இந்த தீபாவளிக்கு நிறையா ஸ்டாக் எடுத்திருப்பாங்க இல்லையா, ஸோ வைக்கிறதுக்கு இடம் இல்லைங்கிறதுனால இது மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்காங்களா இல்லை என்ன ஐடியாவில் வச்சுருக்காங்கன்னு தெரியல. பட் எல்லாருமே என்ன பிளா என்ன நினச்சி வருவாங்க, இந்த அங்கே எழுதி ஒட்டியிருக்கும்ல, இந்த செக்ஷனில் இது மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறது எழுதி ஒட்டியிருக்கு. பட் நம்ம உள்ளே போய் பார்க்கும்போது வெவ்வேறு இடத்துல வந்து மிக்ஸ் ஆகி தான் இருக்குது.
நான் என்ன பண்ணுவேன்னா, எப்பயுமே நம்ம போகும்போது ஒரு ரெண்டு மூணு செக்ஷனில் வந்து சாரீஸ்லாம் பார்த்துட்டு தான் நான் எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா நம்ம கீழே எடுத்து பில் பண்ணிவிட்டு மேலே வந்து அதை விட பெட்டராக நமக்கு ஃபீல் ஆகும். ஸோ அதனால் இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் பார்ப்பேன். ஸோ ஒரு வழியாக நம்ம இங்கே சாஃப்ட் சில்க் ரெண்டு வந்து வாங்கியாச்சு. ஓகேன்னு சொல்லி நம்ம வந்து இந்த ட்ராலி பேக்கில் வந்து போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. இங்கே வந்து ரெண்டு பேரும் சுற்றிட்டு இருக்காங்க. இது வந்து எம்டி ட்ராலி பேக். இதை சுற்றி வச்சு விளையாண்டுட்டு இருக்கிறதுக்காக இதை எடுத்து அங்கே உள்ள பொண்ணுங்களும் கொடுத்துட்டாங்க. ஸ்டாஃப் இருப்பாங்களா அவங்க. கூட்டம் இல்லாத வரைக்கும் எல்லாரும் நம்மளோட நல்லா பேசுவாங்க, குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணுவாங்க. கூட்டம் ஏறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வேற சாரீ கேட்டால் கூட ஐயோ இதில் இருக்கிறத பார்த்துக்கோங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ அவங்க மேலேயும் தப்பு கிடையாது. நம்ம வந்து நார்மலாக கூட்டம் இல்லாதப்ப நம்மளோட நல்லா கோஆப்ரேட் தானே பண்ணுறாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணும். ஃபைனலி நாங்கள் அந்த ரெண்டு ப்ளூ சாரியும் வந்து ஓகே பண்ணிட்டோம். ஸோ இது ரெண்டு தான் பில் பண்ணோம். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நைன் ஹண்ட்ரட் இருந்துச்சு. சாஃப்ட் சில்க் டைப் தான் இது. இந்த ரெண்டு சாரியும் எடுத்ததுக்கு அடுத்து நம்ம வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஆதவை தூங்க வச்சுட்டு அம்மாவும் ஷர்வி எல்லாருமே அங்கே இருக்க சொல்லிடலாம் அப்படின்றது தான் பிளானு. ஸோ கையில் பிஸ்கட் எதுவுமே இல்லாததுனால நான் என்ன பண்ணேன்னா, அங்கே போயிட்டு நம்ம வாங்கிக்கலாம்னு சொல்லி வெளில வந்தால் எனக்கு எதுவுமே தெரியல. சுற்றில என்ன இருக்குன்னா பிரியாணி கடை இருக்குது, மெடிக்கல் இருக்குது, பூக்கடை இருக்குது, தவிர வேறு எதுவும் பிஸ்கட்டோ இல்லை ஜூஸோ அது மாதிரி எதுவுமே ஐட்டம்ஸ் இல்லை. ஸோ பக்கத்தில் ஒரு அண்ணன்ட்ட கேட்டுட்டு எங்கே இருக்குன்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்தேன். ஆப்போசிட்டில் மெடிக்கலில் எந்த கடையும் இல்லாத காரணத்தினால் அங்கேயும் பிஸ்கட்லாம் சேல்ஸ் பண்ணுறோமா அப்படின்னு சொன்னாங்க. ஓகே மிக்க நன்றி அப்படின்னு சொல்லி அங்கேருந்து வாங்கிட்டு அகைன் வந்து நான் ரிட்டன் உள்ளே வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் கூட்டமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஏதாவது லாரி கீரி வந்து இறக்கி விட்டுட்டு போகிறாங்களா, இந்த அளவுக்கு கூட்டம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போயாச்சு. எனக்கு அவங்க வந்து கொடுத்ததெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு சர்வியோட செக்ஷன் போனேன். ஸோ ச செம்ம சூப்பராக இருந்தது சர்விக்கெலாம். பட் என்ன ப்ரைஸ் தான் எல்லாமே two thousand thousand five hundred above தான் நல்லாவே இருந்துச்சு. ஸோ இது எல்லாமுமே நெக்ஸ்ட் பார்ட்டில் காட்டுறேன். அடுத்த பார்ட் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். பட் வந்து கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய அதில் வந்துடும். ஏன்னா இந்த ரெண்டு சாரீ எடுக்க தான் கன்ஃபியூஷன் ஆனிச்சு, அதனால வந்து நமக்கு கொஞ்சம் டிலே ஆனது. அடுத்த செக்ஷனில் வந்து சுடிதார், ஷர்வியோட கலெக்ஷன்ஸ், அடுத்து ஜென்ஸ் கலெக்ஷன்ஸ், கிட்ஸோட கலெக்ஷன்ஸ் ஆதவுக்கு எடுத்தோடனே ஸோ அது எல்லாமே அதில் கவர் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது பாருங்களேன். அதுவும் அடுத்த இதுலலாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக நம்ம வரிசையில் நின்று போவோம் பாருங்க, அந்த மாதிரி மூவ் ஆகுறதே போக ஆரம்பிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து நம்ம நான் சொன்ன எல்லா கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. இவ்வளோ நேரம் லாங் வீடியோவாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. Next collection எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். Thank you.